ஸ்டவ்வே யூஸ் பண்ணாமல் நம்ம சேர்த்துற ஹெர்பல்ஸ் வழியாக ஹேர் ஆயிலிருந்து ஃபுல் பெனிஃபிட்டும் ஹேருக்கு கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக. Hi friends, welcome and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹேர் ஆயில் தான் ரெடி பண்ண போகிறோம். இதுக்காக நான் எடுத்திருக்கிற ஆயில் கோகனட் ஆயில் தான். இது எங்கள் தோட்டத்திலேருந்து தேங்காயெல்லாம் பறித்து அதுக்கப்புறம் காய வச்சு ஆயில் வந்து ரெடி பண்ணி தான் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அந்த ஆயில் வந்து நமக்கு தேவையான அளவு எடுத்துகிட்டு இதில் நம்மளோட தேவைக்கேற்பதாக ஹெர்பல்ஸ் வந்து யூஸ் பண்ண போகிறோம். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது கொஞ்சமாக வெந்தயம், கருஞ்சீரகம். ஃபஸ்ட்டு இது ரெண்டையுமே போட்டுடலாம். அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற செம்பருத்தி பூ, இதை வந்து அப்படியே நம்ம சேர்த்த வேண்டாம். குட்டி குட்டியாக கட் பண்ணும்போது வேக அதில் வந்து சோக் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா செம்பருத்தியோட இலைகள் வந்துட்டு சேர்த்திக்கலாம். இந்த பூ இலை எல்லாமே கட் பண்ணி தான் நம்ம வந்து சேர்த்த போகிறோம். அதுக்கப்புறமா இந்த கருவேப்பிலையை வந்துட்டு கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்திக்கலாம். எல்லாமே ஒரு ஒரு கைப்பிடி அளவு தான் நான் வந்து சேர்த்திருக்கிறேன். இது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக இந்த கண்ணாடி பாட்டிலில் வந்து செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இதுக்கு முன்னாடியே ஒரு டைம் இது மாதிரி நான் செஞ்சு பார்த்து யூஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். இது வந்து நான் செகண்ட் டைமாக செய்யும்போது வீடியோ எடுத்தது. அப்போ வந்துட்டு இதே மாதிரி எல்லாத்தையும் ஒரு சில்வர் பாத்திரத்தில் சேர்த்திட்டு அதுக்கப்புறம் மேலே ஒரு ஒயிட் கிளாத் வச்சு கவர் பண்ணி ஒரு ஃபைவ் டேஸ் கிட்ட வெயிலில் நம்ம வச்சு வச்சு எடுக்கணும். அதுக்கிடையில் தினமும் நம்ம வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு கிளறு கிளறி மிக்ஸ் பண்ணிவிட்டு வச்சுட்டு எடுத்தோம்னா அந்த ஹெர்பல்ஸ் எல்லாமே நல்லா வந்து மிக்ஸ் ஆகும், ஒரே இடத்துல வந்து தங்கி இருக்காது. இப்போ நான் த்ரீ டேஸ் வச்சதுக்கு அப்புறமா இந்த ஹேர் ஆயிலோட கலரை பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா வந்துட்டு ஒரு dark yellow with green colour மாதிரி கிடச்சிருக்குது. இதே நம்ம ஸ்டவ்வில் வந்து யூஸ் பண்ணி காய்ச்சுற மாதிரி இருந்ததுன்னா அந்த கலர் உடனே நமக்கு வந்து கிடச்சிரும். ஆனால் இந்த மெத்தடில் செய்யும்போது ஒரு த்ரீ டேஸ் ஆகும்போது இந்த ஒரு கலர் கிடைக்குதுன்னா அந்த வெயில் மூலியமாக தான் நமக்கு இந்த ஹெர்பல்ஸ் எல்லாமே நல்லா சோக்காகி இந்த கலர் வந்து கிடைக்குது. இந்த டிஃப்ரென்ஸ் வந்து தெரியறதுக்காகத்தான் நான் அந்த கண்ணாடி பாட்டிலில் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருந்தேன். அதில் நம்ம சேர்த்தும் போது அப்படியே பியோர் ஒயிட்டாக இருந்த ஆயிலு இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு க்ரீன் கலரில் கிடச்சிருந்தது. ஆனால் வீடியோவில் பார்க்கும்போது ஒரு டார்க் எல்லோ மாதிரி ஒரு பிளாக் மாதிரி வந்து தெரியும். ஆனால் நான் நேரில் செய்யும்போது ஒரு டார்க் க்ரீன் கலரில் தான் எனக்கு வந்து ஆயில் கிடச்சிருந்தது. ஃபைவ் டேஸ்க்கு அப்புறமா நம்ம எடுத்துட்டு ஒரே ஒரு டைம் கொஞ்சமாக லைட்டாக சூடாக்கிட்டு அதை அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி நம்ம இன்னொரு கண்ணாடி பாட்டில்லையோ வேறு ஏதாவது ஒன்றில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா இந்த ஆயில் ரொம்ப நாளைக்கு வந்து வரும், நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்டும் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோ சேவ் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல் வீடியோ வேணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. Thanks for watching. Bye bye.